Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருத்தவங்களா இருக்கவங்க தான் நடிகை வரலட்சுமி சரத்குமார். இவங்க வாரிசு நடிகை தமிழ் சினிமாவில் அறிமுகமாக இருந்தா கூட விக்னேஷ் சிவன் இயக்கத்துல வெளியான போடா போடி படத்துல சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. இதைத் தொடர்ந்து தாரை தப்பட்டை மாதிரியான படங்களையும் நடிச்சிருந்தாங்க. வரலட்சுமி சரத்குமார் பெரும்பாலும் பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய படங்கள்ல அவங்களுடைய நடிப்பை வந்து யதார்த்தமா வெளிக்காட்டியிருப்பாங்க. கடந்த வருடம் வரலட்சுமி வந்து பிரபல தொழிலதிபரான நிக்கோல் அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. மும்பையை சேர்ந்த இவங்களுக்கு இது ரெண்டாவது திருமணம். தாய்லாந்துல கிராஃபில் இருக்கக்கூடிய கடற்கரையில வரலட்சுமி நிக்கோலாய் திருமணம் சொந்தங்கள் முன்னாடி ரொம்ப கோலாகலமா நடந்தது. இதை தொடர்ந்து தலைப்பொங்கலும் இவங்க ரீசெண்டா கொண்டாடி இருந்தாங்க. அப்போ நடிகர் சரத்குமார், ராதிகா சரத்குமார், சாயா தேவி, வரலட்சுமி சரத்குமார் அவங்க குடும்பம் மொத்தமும் ஒன்னா குரூப் போட்டோ எடுக்க ரெடியானாங்க. உங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் வந்தாச்சான்னு போட்டோகிராஃபர் கேட்க, எங்க குடும்பத்துல இருக்க எல்லாரும் வந்தாச்சுன்னு சரத்குமார் சொல்ல, சின்ராசு போல ஒரு ஓரமா வரலட்சுமி சரத்குமாருடைய கணவர் நிக்கிறாங்க. இந்த வீடியோ அவங்களுடைய ஒத்துமையும் குடும்ப மகிழ்ச்சியும் வெளிக்காட்டும் வகையில அமைந்திருக்கு. ரசிகர்கள் மத்தியிலும் இது பாரிய வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.